வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இதுக்கு முன்னால் ரெண்டு வீடியோ பார்த்துருக்கோம். அதில் இதே மாதிரி ரெண்டு பீஸ் போட்டு உங்களுக்கு காமிச்சு தந்திருந்தேன். இப்போ நான் பாருங்கள், இதிலேருந்து ஆரம்பித்து இது முக்கு திருப்பி வச்சுருக்கேன். முக்கு திருப்பி ரெண்டு லைன் போட்டிருக்கேன். இப்போ நமக்கு முதல்ல போட்டிருந்தது இந்த பாசி இருக்கு பாருங்க, இந்த லைன் போட்டு வச்சுருந்தோம். இப்போ நான் அதுக்கு மேலே ஒரு லைன், ரெண்டு லைன், ரெண்டு லைன் போட்டிருக்கேன். இந்த முக்கு திருப்பக்கூடிய இடத்துல மட்டும் இப்படி மூணு பாசி வரணும் பாருங்கள். இதே மாதிரி தான் நம்ம போட்டுகிட்டே இருக்கணும். போட்டுகிட்டே இருக்கும்போது இதில் வந்த உடனே நம்ம மூணு பாசி போடும்போது இந்த பாசிலையும் சேர்த்து கொ கொறுத்து ட்ரெயினை கொறுத்து எடுத்துக்கிட்டு அடுத்த பிறகு நம்ம இதில் ரெண்டு பாசி போட்டோம்னா அழகாக முக்கு திரும்பி வந்துடும். இதே மாதிரி தான் போட்டுகிட்டே வரணும். அப்படி ரெண்டு லைன் போட்டிருக்கேன். ரெண்டு லைன் போட்ட பிறகு எனக்கு கொஞ்சம் ட்ொயின் மீதி இருந்து இதில் வந்து முடிஞ்சுது. அதுக்கு பிறகு நான் நமக்கு இது வந்து பதினோரு லைன் இருக்குது. இந்த பக்கம் எத்தனை மூணு ஆறு ஒன்பது இருக்குது. இந்த பக்கம் ஒன்பதும் இந்த பக்கம் பதினொன்று அப்படி இருக்குது. அப்போ நமக்கு இது வந்து நம்ம அதை விடையும் ஒரு லைனு சுற்றி கம்மியாக தான் போட்டிருந்தோம். இது ஜாயிண்ட் ஆகணுன்ட்டு இருந்ததுன்னா அதுக்கு அதே மாதிரி நமக்கு பாசி வேணும் அப்படிங்கிறதுக்காக இந்த லைன்லேருந்து ரெண்டாவது பாருங்கள், இதுதான் நம்ம முதல்ல போட்ட பாசியில் உள்ள லைன். நமக்கு இது இந்த சைடாட்டு வரக்கூடிய லைன், இது இந்த பக்கமாக வரக்கூடிய லைன். அதில் மொதல் பாசியில் ரெண்டாவது பாசியில் அஞ்சு பாசி போட்டிருக்கேன் பாருங்கள், தெரியுதா பாருங்கள். நான் பக்கத்தில் காமிக்கிறேன். இந்த ரெண்டாவது லைனில் அது நேர் வரக்கூடிய இடத்துல அஞ்சு பாசி போட்டிருக்கேன். நம்ம எப்படி கொறுத்துட்டு வரும்போது இதில் ரெண்டு பாசி இருக்கும். நம்ம அப்போ மூணு பாசி போட்டு ஜாயின் பண்ணணும், அஞ்சு பாசி வந்துடும். அதுக்கப்புறம் ரெண்டு ரெண்டாக போட்டு நாலு மணிப்பூ தான் போட்டுகிட்டே வரணும். இது மட்டும்தான் அஞ்சு மணிப்பூ அப்படி வரும். அதே மாதிரி இந்த லைனில் அடுத்தால வரும்போது இந்த பக்கத்துலேருந்து ரெண்டாவது பாசி, ஒரு லைனில் நமக்கு ரெண்டு பாசி எக்ஸ்ட்ரா வேணும். அதனால் நம்ம இந்த பக்கத்துலேயும் ரெண்டு பாசி எடுத்தாச்சு, இந்த பக்கத்துலேயும் ரெண்டு பாசி சேர்த்து எடுத்தாச்சு. இப்படி போடணும். அதே மாதிரி இந்த பக்கத்துலேயும் பாருங்கள், இதிலேருந்து ரெண்டாவது மணிலேருந்து அஞ்சு பாசி, அதே மாதிரி இந்த பக்கத்துலேயும் இதிலேருந்து ரெண்டாவது மணிலேருந்து அஞ்சு பாசி. இப்போ இப்படி வந்தேன். இதில் வந்து எனக்கு இது ட்ரெயின் தீந்து போச்சு. நான் உள் பக்கமாக சொட்டை போட்டு கட்டி விட்ருக்கேன். இனி நம்ம இந்த பாசிலையும் இந்த பாசிலையும் நம்ம புது ட்ரெயின் போட்டு ஜாயின் பண்ணிவிட்டு அடுத்த லைன் நம்ம கொடுக்கறதுக்கு ஆரம்பிப்போம். பார்க்கலாம் நான் எப்படி போடணும் அப்படிங்கிறத சொல்லித்தரேன். நமக்கு இதில் இந்த பாசி மொதல் பாசி, இது ரெண்டாவது பாசி. இந்த லைனில் வரும்போது நமக்கு அஞ்சு பாசி போடணும். இப்போ காமிச்சு தரேன் பாருங்கள். இந்த பாசிலையும் கொடுக்கணும், அதே மாதிரி இந்த பாசிலையும் கொடுத்து எடுத்துக்கிடணும். இதில் தான் நமக்கு முதல்ல பாசி இருக்கும். இந்த பாசியில் நம்ம முதல் லைன் வரும்போது பாருங்கள், அந்த பாசியெல்லாம் கொடுத்து எடுத்துக்கிட்டேன். இனி நம்ம இந்த பாசியில் ரெண்டு போடணும். இதில் மேல் பக்கத்தில் இருக்கக்கூடிய டொயினில் ரெண்டு போட்டு இந்த பக்கமாக கொறுத்து எடுத்துகிட்டு வர போகிறேன். ரெண்டு பாசி போட்டுக்கிட்டேன். பாருங்கள், போட்டு எடுத்தாச்சு. இனி இந்த பாசிக்குள்ளே கொறுத்து எடுத்துக்கிடணும். அப்போ நமக்கு இது முதல் லைன், இது ரெண்டாவது பாசி. ரெண்டாவது பாசி நேர் வரும்போது இதில் வந்து நம்ம இதுக்குள்ளேயும் கொறுத்து எடுத்துகிட்டு இந்த பக்கத்தில் மூணு பாசி போடணும். அப்படி கொறுத்து எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், இதே மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு பாசி இருக்குது. இப்போ இந்த டொயினில் மூணு பாசி கோர்த்து வச்சுருக்கேன். இந்த பக்கத்தில் உள்ள டொயின் எடுத்து இப்படி நம்ம குறுக்க விட்டு எடுக்க போகிறோம். எடுத்துகிட்டு அதுக்கு பிறகு அந்த பக்கத்தில் இருக்க பாசியில் கோர்த்துட்டு ரெண்டு ரெண்டு பாசியாக தான் போடணும். பாருங்கள், இதில் அஞ்சு பாசி வந்தாச்சு. இனி நம்ம இந்த பக்கத்து பாசியில் கோர்த்துட்டு அதுக்கு பிறகு ஒரு ரெண்டு பாசி தான் போடணும். நாலு மணி பூ தான் அதுக்கு பிறகு போடணும். பாருங்கள், போட்டாச்சு. அஞ்சு மணி பூ போட்டாச்சு. இனி இதே மாதிரி இந்த பக்கத்தில் இது மொதல் பாசி, இது ரெண்டாவது, இது நேர் வரும்போதும் அதே மாதிரி அஞ்சு பாசி போடணும். போட்டுட்டு அதே மாதிரி இந்த பக்கமும் இந்த பக்கத்தில் இருக்க மாதிரி இந்த பக்கமும் போட்டு இதில் வந்து முடிக்க போகிறேன். அதை முடிச்சுட்டு அதுக்கு பிறகு காமிக்கிறேன். நீங்களும் அதே மாதிரி போட்டுட்டு வாங்க. அதுக்கு பிறகு பார்க்கலாம். அதுக்கு பிறகு இதை நம்ம மேலே தூக்கி வச்சு அந்த அட்டையெல்லாம் தூக்கி வச்சு நம்ம ஜாயின் பண்ணலாம். அதுக்கு பிறகு காமிக்கிறேன். பாருங்கள், இப்போ ரெண்டு ரெண்டு பாசியாக கோர்த்துட்டு வந்தாச்சு. இப்போ இந்த பாசியில் ரெண்டாவது பாசி இது, இதில் கொடுத்து எடுக்க போகிறேன். இங்கேருந்து நமக்கு பார்க்கும்போது இது ரெண்டாவது பாசியாக வரும். இனி நம்ம இந்த பக்கத்தில் மூணு பாசி கோர்த்து எடுக்கணும். இந்த பக்கத்தில் இப்போ நமக்கு மூணு பாசி போடணும். அப்போ தான் இந்த பக்கத்தில் இந்த ரெண்டாவது பாசி நேரம் அஞ்சு பாசி வரும். இதே மாதிரி இந்த சைடையும் போட்டுருங்க. இதையும் நான் இப்போ உங்களுக்கு புரியாது அப்படி புரிஞ்சால் புரியலையா அப்படிங்கிறதுக்காக நல்லா புரியணுங்கிறதுக்காக இதையும் போட்டு காமிச்சிருக்கேன். இதே மாதிரி போட்டு பாருங்கள். பாருங்கள், இதே மாதிரி தான் இருக்கும். இனி இதில் கொ இந்த டொயினை கோர்த்து எடுத்துகிட்டு அதுக்கு பிறகு ரெண்டு பாசி தான் போடணும். இதே மாதிரி வரணும்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ போட்டு முடிச்சாச்சு. இப்போ கடைசியாட்டு போட போகிறோம். இதில் நான் ரெண்டு பாசிக்குள்ளோடு இப்போ டொயினை விட்டுட்டு எடுத்து வச்சுருக்கேன். இனி பக்கத்தில் இருக்க பாசிலையும் கொடுத்து எடுத்துட்டு நம்ம இதில் ஒரு பாசி தான் போட போகிறோம். இதோட முடிஞ்சிடும் இந்த லைன். பாருங்கள், இப்படி தான் இருக்கும். கடைசியில் நம்ம ஒரு பாசி போட்டு இதில் முடிக்கணும். முடிக்கும்போது அப்படி தான் வரும். அப்போ தான் நம்ம இது கூட இந்த லைன் கூட இது ஜாயிண்ட் ஆகும். இந்த லைனும் போட்டு முடிச்சாச்சு. பாருங்கள், அந்த லைன் ஃபுல்லாக கவர் ஆகிட்டு நம்ம இனி இது இருக்கட்டும். இந்த ஒயர் மீதி இருக்கிறதுனால அதை நம்ம கட் பண்ண வேண்டாம், இருக்கட்டும். இந்த டொயின் எல்லாமே இப்போ நம்ம உள்பக்கமாக தான் வச்சு கட்டியிருக்கோம். அதனால் இதுவும் இப்படி இருக்கட்டும். அப்படி இல்லைன்னா உருவிரும் அப்படின்ட்டு இருந்ததுன்னா இதை லேசாக கட் பண்ணிவிட்டு நம்ம மெழுகுவர்த்தி வச்சு லேசாக தீக்குச்சி வச்சு வாட்டி விடலாம். வாட்டி இதில் ஒட்டி விட்டுட்டா நமக்கு கலரவே செய்யாது. இப்போ நான் இதில் சொட்டை போட்டுட்டு ரெண்டு மூணு பாசிக்குள்ளோடி கோர்த்து தான் எடுத்திருக்கேன். அதனால் உள் பக்கமாக இப்படி வச்சு விட்டுடலான்னு பார்க்கேன். பாருங்கள், இதில் நமக்கு அட்டை கட் பண்ணி வச்சுருந்தது இருக்குது. நம்ம போன வீடியோவிலே பார்த்தோம் அட்டையெல்லாம் கட் பண்ணதை. இதை தான் நான் உள்ளே வைக்க போகிறேன். இது மேல் பக்கமாக வைப்போம், ஏன்னா கொஞ்சம் வீதியாக இருக்கிறதுனால அடி பக்கத்தில் இதை வைக்கலாம். இப்படி வச்சிடலாம். இன்னொரு பீஸையும் நம்ம இதில் மேலே வச்சிடலாம். இப்படி நல்லா அமுக்கி வச்சுட்டு இனி நம்ம இதையும் இதையும் வச்சு இப்படி ஜாயின் பண்ணணும். இனி அப்போ பர கரெக்டாக இருக்கும் பாசி. இதுலேயே நமக்கு எத்தனை பாசி இருக்கோ அதே மாதிரி இதுலேயும் எத்தனை பாசி இருக்கோ அந்த பாசிக்கு வச்சு ஜாயின் பண்ணி பண்ணி நம்ம நாலு மணி பூ தான் போட்டுகிட்டே வரணும். சுற்றியுமே போட்டுட்டு வந்துட்டு கொஞ்சம் ஓப்பன் விட்டு இந்த ஒரு சைடும் கொறுக்காமல் விட்டுட்டு இந்த அட்டையும் மறுபடியும் இப்படி இதே மாதிரி உள்ளே கொடுத்து கவர் பண்ணிட்டா நமக்கு நல்லா டைட்டாக இருக்கும். பாருங்கள், இப்படி இருக்கும், கரெக்டாக டைட்டாக கிடைக்கும். இதோட நம்ம இந்த வீடியோவை முடிச்சிடலாம். இதை பண்ணி கொண்டு வரேன். அதுக்கப்புறம் அதுக்கு அடுத்த வீடியோவில் நம்ம இதுக்கு மேலே வச்சு அரைக்கக்கூடிய குழவிகள் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இது எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். பாருங்கள், இப்போ இந்த சைடில் மொத பாசி, இந்த லைனில் மொத பாசியில் தான் அது நேர் தான் இப்போ நமக்கு ட்ொயின் இருக்குது. அதனால் நம்ம இனி இந்த ட்ொயினை இந்த இது கூட ஜாயின் பண்ணணும். அப்போ தான் இதையும் இதையும் நம்ம ஜாயின் பண்ண முடியும். அதனால் இந்த பாசியில் கோர்க்கணும். இதுலேயும் இந்த பக்கத்தில் பாசியில் இருக்குது, அதனால் இந்த பக்கத்து பாசியில் தான் கோர்க்கணும். அப்போ அப்படியே அது கொ கொறுக்கிறதுக்கு முன்னால் இந்த பக்கத்தில் ஒரு பாசி போட்டுக்கிடணும். இந்த ட்ொயினில் ஒரு பாசி போட்டுக்கிடணும். போட்டுட்டு தான் அந்த பாசி உள்ளே கோர்க்கணும். பாருங்கள், நான் ஒரு லைன் முதல்ல போட்டு தரேன், ஒரு பூ மட்டும். அதுக்கப்புறம் அதே மாதிரி கண்டினியூ பண்ணி போடலாம். இதுக்குள்ளோடி கொடுத்து எடுத்துக்கிடணும்.
பாருங்கள், இப்படி தான் வரும். இப்படி கோர்த்து எடுத்துகிட்டு இனி இதில் ஒரு பாசி போட்டு நம்ம ஜாயின் பண்ணிடணும். அப்படி ஜாயின் பண்ணிட்டா நமக்கு அந்த மூடியும் அதுவும் சேர்ந்து நம்ம இப்போ வந்து மூடியாட்டு பண்ணி வச்சுருந்தோம், அதுவும் இதுவும் ஜாயிண்ட் ஆயிரும். இப்படி தான் ஜாயிண்ட் ஆகும். பாருங்கள் எப்படி இருக்கும். இதே மாதிரி நம்ம எல்லாம் பாசி ஒவ்வொரு பாசி தான் போடணும். இனி நம்ம இது இதுக்குள்ளோடி கொடுக்கணும். இந்த டொயினை இதுக்குள்ளோடி கொடுக்கணும். இடது பக்கம் டொயினை இந்த சிவப்பு பாசியில் கொடுக்கணும். நடுவில் ஒரு பாசி போடணும். அதே மாதிரி தான் போட்டு கொண்டு வரணும். நான் ஒரு நாலு அஞ்சு பூ போட்டுட்டு காமிக்கிறேன். பாருங்கள், இந்த கரை எல்லாமே போட்டுட்டேன். முக்கு திருப்புறதுமே வந்துட்டு பாருங்கள், இந்த பக்கத்துலேயும் இப்படி மூணு பாசி வருது, இந்த பக்கத்துலேயும் மூணு பாசி இப்படி கரெக்டாக வரும். இந்த பாருங்கள், இதில் வந்திருக்கிறது மாதிரி அங்கேயும் வந்திருக்கும். இதில் வந்திருக்கிற மாதிரி அங்கேயும் வந்திருக்கு. கரெக்டாக வரும். இனி நம்ம சுற்றி எல்லாமே போட்டு முடிச்சுட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.